Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க இரவு. லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த இரவிலே நின்று வணங்கினால், விழித்திருந்து இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு தேடினால், எந்த இரவிலே குர்ஆன் இறக்கப்பட்டதோ அந்த இரவிலே குர்ஆனை ஓதினால், நமக்கெல்லாம் நேர்வழி காட்டுவதற்காக ஆதி அருள் கனிந்திலங்கி அமரர் ஜிப்ரீல் வழியாக நீதி நெறி மாநபிக்கு இறையளித்த திருமறை, அந்த இறைவனுடைய திருமறை இறங்கிய அந்த இரவிலே அல்லாஹுவை போற்றக்கூடியவர்களாக, புகழக்கூடியவர்களாக, தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக, தஹ்மீத் செய்யக்கூடியவர்களாக, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், இப்படி ஏராளமான இபாதத்துகளிலே நம்மை இணைத்துக் கொள்ளும் போது, விழித்திருந்து வணங்கும் போது அந்த பாக்கியமிக்க இரவின் அத்துணை பலன்களும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளுக்கு அளவே இல்லை, அன்புக்கு நிகரே இல்லை. மனிதர்களுக்கு நேர்வழி காட்டிய அந்த இரவை மகத்தான இரவாக, மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இறக்கிய குர்ஆனை, அந்த குர்ஆனுடைய காரணமாகவே அந்த இரவை பாக்கியமிக்க இரவாக, கண்ணியமிக்க இரவாக, சங்கை மிக்க இரவாக, 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக, அந்த இரவு குர்ஆன் இறங்கிய இரவு மட்டுமல்ல, உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக அறிமுகம் செய்த இரவு. இறை தூதரும் இறுதி தூதருமான அவர்களை தூதராக ஆக்கிய இரவு, நபியாக ஆக்கிய இரவு. எல்லோருக்கும், எல்லா இறை தூதர்களுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை வந்த எண்ணற்ற நபிமார்களுக்கெல்லாம் வேதங்கள் வழங்கப்பட்டன.
அதிலே நேர்வழி இருந்தது. அந்த நேர்வழியை ஏற்று வாழ்ந்தவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. அந்த நேர்வழியை நிராகரித்தவர்களுக்கு நரகம் இருக்கிறது. ஆனால் அந்தந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வேதங்கள் வழங்கப்பட்ட அந்த இரவையோ அல்லது அந்த தினத்தையோ அல்லாஹ் இந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தவில்லை, இந்த அளவுக்கு நன்மைகள் பொதிந்ததாக ஆக்கவில்லை. அவர்கள் எல்லாம் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், 900 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், படிப்படியாக 800, 600, 500 ஆண்டுகள் என்று வாழ்ந்தார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாகிய நாம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அமாரு பில் உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன், என்னுடைய சமுதாயத்தாருக்குள்ள வயது 60க்கும் 70க்கும் இடைப்பட்டதுதான், அதிலே தான் அதிகமான பேர்கள் மௌத்தாவார்கள். விதிவிலக்காக 80, 90 வரையிலும் இருக்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு இருக்கலாம், ஒரு சிலர் இருக்கலாம். அதே போல 50, 40 அதற்கும் கீழே இறக்கக்கூடியவர்களும் இருக்கலாம். அதிகமான பேர்கள் 60க்கும் 70க்கும் இடையில தான் இறந்து போவார்கள், இந்த உலகை விட்டு பிரிவார்கள். அப்படியானால் நாம் வாழும் இந்த வாழ்க்கை மிகவும் குறைவானது. முந்தைய நபிமார்களுடைய உம்மத்துக்களோடு அந்த சமுதாயத்தோடு நாம் போட்டி போட முடியாத அளவுக்குத்தான் நம்முடைய வாழ்க்கை குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் 1000 வருடங்கள் வாழ்ந்தவர்கள் எவ்வளவு மாத வருடா வருடம் ஒவ்வொரு மாதம் நோன்பு வைத்திருப்பார்கள். நம்ம 60, 70 வருடம் வாழக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய நோன்பை விட எத்தனையோ மடங்கு அதிகமான நோன்புகளை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, உங்களுடைய முன்னோர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ, முன்னோர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பை படிப்பதன் மூலமாக நீங்கள் இரையச்சம் உடையவர்களாகலாம். அப்ப முன்னோர்கள் பல நூறாண்டுகள் வாழ்ந்தவர்கள் வைத்த நோன்பு, அவர்களுக்கெல்லாம் லைலத்துல் கத்ர் இரவு இல்லை. நன்மைகள் இருந்தது, ஆனால் நமக்குரிய நன்மைகள் போல அவர்களுக்கு இல்லை. குன்தும் உம்மத்துன் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ்.
தோற்றுவிக்கப்பட்ட படைக்கப்பட்ட மனித சமுதாயங்களில் எல்லாம் நீங்கள் சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களை, சமுதாயத்தார்களை, நீங்கள் சிறப்புக்குரியவர்கள், நீங்கள் நன்மை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அல்லாஹுவை உறுதியாக ஈமான் கொள்கிறீர்கள். நம்மை பார்த்து சிறப்புக்குரியவர்கள் என்று சொல்லிவிட்டான், எல்லா விதத்திலும் நாம் சிறப்பாக ஆக வேண்டும் என்பதனால்தான் லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். இந்த கண்ணியமிக்க இரவு, மகத்துவமிக்க இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. ஒருவருக்கு ஒரு லைலத்துல் கத்ர் இரவு கிடைத்தால் 84 வருடம் 3 மாதம். ஆனால் அல்லாஹ் இங்கே 1000 மாதங்கள் என்று சொல்லவில்லை. லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. அது எந்த அளவுக்கு மடங்கால் பெரியது என்று அல்லாஹ்வே அறியக்கூடியவனாக இருக்கின்றான். ஒருவருக்கு அவருடைய வாழ்நாளிலே ஒரு 20 லைலத்துல் கத்ர் இரவிலே அவர் நின்று வணங்கி அந்த நன்மையை பெற்றார் என்று சொன்னால் 1000 மாதங்கள் என்று கணக்கிட்டாலே கிட்டத்தட்ட 1600 மாதங்களுக்கு மேல் என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். 1000 வருடங்கள் வாழ்ந்தவர்களை விட அதிகமான நன்மைகளை 15 லைலத்துல் கத்ர் கிடைத்தவர்கள், 20 லைலத்துல் கத்ர் கிடைத்தவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலே எந்த அளவுக்கு நமக்கு மகத்துவத்தை, பாக்கியத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இரவை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நம்பிக்கையோடு அல்லாஹ் இது போன்ற கூலிகளை வழங்குவான், மறுமையிலே தரஜாக்களை உயர்த்துவான், சொர்க்கத்தை தருவான் என்ற அந்த நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து ரமலானில் நின்று வணங்குகிறாரோ அவரது முந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். எவர் நம்பிக்கையோடும் நன்மை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வழிபடுகிறாரோ அவரது முந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். நன்மைகள் 1000 மாதங்களை விட சிறந்த நன்மை கிடைக்கின்ற அதே நேரத்திலே நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒருவர் நம்பிக்கையோடும் நன்மை எதிர்பார்த்தும் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வழிபட அது லைலத்துல் கத்ராகவே அமைந்துவிட்டால் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளும் மன்னிப்பும் இந்த மாதத்திலே, அதுவும் குறிப்பாக இறுதி பத்திலே ஒற்றைப்படை உள்ள இரவிலே அது இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவு இதுதான் என்று கன்ஃபார்மாக தெரிந்து அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதை சொல்வதற்காக வந்தார்கள் மஸ்ஜித் நபவி. அப்பொழுது இருவர் அல்லாஹுடைய இல்லத்திலே நபியுடைய பள்ளியிலே அவர்கள் சத்தம் போட்டு வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள், சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். சத்தத்தை உயர்த்தி அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்த காரணத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது மறக்கடிக்கப்பட்டு விட்டது. நான் அறிவிப்பதற்காக வந்தேன், இங்கே கூக்குரல் சத்தம், அதன் காரணமாக நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன். இருப்பினும் அதுவும் நன்மையாகத்தான் அமையும். நீங்கள் இறுதி பத்திலே ஒற்றைப்படை உள்ள இரவுகளிலே அதை தேடிக்கொள்ளுங்கள். 27 என்று சில அழுத்தமான ஆழமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே 29 என்றும் இருக்கிறது, 25 என்றும் இருக்கிறது, 23, 21 என்று இப்படி 5 ஒற்றைப்படை உள்ள இரவுகளையும் ஒருங்கிணைத்து அது சொல்லப்படுகிறது. அதனுடைய சில அடையாளங்களும் சொல்லப்படுகிறது. ஃபஜ்ர் தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூக்கிலும் நெற்றியிலும் மண் ஒட்டிய விதத்திலே மழை பெய்தது. அடுத்த நாள் சூரியன் ஒளி விளந்ததாக ரம்மியமாக பெரும் கொடுமையான அந்த வெயிலை வெப்பத்தை வெளிப்படுத்தாமல் சாதாரணமாக இருந்தது என்றெல்லாம் சில அடையாளங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அது 21, 23, 25, 27, 29 வரையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ரிவாயத்திலே வருகிறது, நீங்கள் ஒற்றைப்படை உள்ள இரவுலே இறுதிப்பத்திலே 7 இரவுகள், 7 இரவுகளிலே அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று. 5 தான் வரும் ஒற்றைப்படை, 7 இரவுகள் என்றால் இரட்டைப்படையிலும் 2 சேர்ந்து வருகிறது. அதனால்தான் எவ்வளவுதான் லைலத்துல் கத்ர் இரவை சிறப்பிக்கிறோம் என்று 27 மரங்களுக்கெல்லாம் விளக்குகள் போடுபவர்கள், பள்ளிவாசல்களை அலங்கரிப்பவர்கள், ஒரு சடங்காக சம்பிரதாயமாக அந்த இரவை மட்டும் தூக்கி பிடிப்பவர்கள், அவர்களிலும் பெரும்பாலானவர்கள் இறுதி பத்திலே தான் ஏத்திகாப் இருக்கிறார்கள். ஏனென்றால் அது 27 தான் என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியாது. 27க்குள்ள வலுவான ஆதாரங்கள் மற்ற ஒற்றைப்படை இடைவுகளுக்கும் உண்டு. ஆகையினால் அல்லாஹுடைய தூதர் எவ்வாறு ஈத்திகாப் இருந்தார்களோ, அந்த இரவை அடைந்தார்களோ, அதே போல் நம்மை அடைய சொன்னார்களோ, அதுபோல நாம் இறுதி பத்தியிலே ஈத்திகாப் இருப்பதன் மூலமாக, தாய்மார்கள் தங்களுடைய வீடுகளிலே விழித்திருந்து வணங்குவதன் மூலமாக, கியாமுல் லைல் போன்ற தொழுகைகள் இங்கே தொலைவிக்கப்பட்டால் அதிலே கலந்து கொள்வதன் மூலமாக அந்த இரவை நாம் அடைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஈத்திகாப் இருக்கிறத இது ஒரு மினி துறவரம்.
துறவரத்திற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. நிரந்தரமாக ஆண்மை நீக்கமோ பெண்மை நீக்கமோ செய்து கொள்வதற்கும் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. தற்காலிகமாக அந்த காலத்திலே அசல் என்ற முறையை பின்பற்றினார்கள், குழந்தை தரிக்காமல் இருப்பதற்காக. ஆக ஆண்மை நீக்கம் பெண்மை நீக்கம் செய்து துறவரத்தை மேற்கொள்ள இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. ஆனால் இது ஏறத்தாழ ஒரு துறவரம் போல அல்லாஹ் திருமறை குரானிலே கூறுகிறான், பள்ளி வாசலிலே நீங்கள் ஈத்திகாப் இருக்கும் போது உங்களுடைய மனைவியரை நெருங்காதீர்கள். மலஜல தேவைகள் தவிர ஜனாசாவுக்கு கூட செல்லக்கூடாது. அதே போல ஒரு பற்றற்ற வாழ்க்கையாக இந்த 10 நாட்களும் அந்த இரவுகளிலே அந்த பகல்களிலே மறுமையை மட்டுமே நோக்கமாக கொண்டு மறுமைக்கான சேகரங்களை சேகரிக்கக்கூடிய அதுதான் ஈத்திகாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் கத்ர் இரவின் மூலமாக பல நன்மைகளை நமக்கு வைத்திருக்கின்றான். என்ன நன்மைகள் என்று சொன்னால், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை மிக்க கண்ணியமுள்ள லைலத்துல் கத்ர் என்னும் ஒரு இரவில் இறக்கி வைத்தோம். நபியே, அந்த கண்ணியமுள்ள இரவின் மகிமையை நீர் அறிவீரா? வமா அதுரா கமா லைலத்துல் கத்ர், அந்த கண்ணியமுள்ள இரவின் மகிமையை நீர் அறிவீரா? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமுள்ள அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக்க மேலானதாகும் சிறந்ததாகும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ருஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அதில் வானவர்களும் வானவருடைய தலைவரான ஜிப்ரீலும் தங்கள் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய எல்லா காரியங்களுடனும் இறங்குகிறார்கள். அருள் வளங்களை அள்ளி வருகிறார்கள். இந்த அல்லாஹுடைய நல்லடியார்களுக்காக வாரி வழங்குவதற்காக அவர்கள் எப்பொழுது மகரிபு ஆரம்பித்து விட்டதோ அந்த மகரிபில் இருந்து ஃபஜ்ருடைய நேரம் நெருங்கும் வரை சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், சலாம் ஈடேற்றம் உண்டாகட்டுமாக அவ்விரவின் சிறப்பு விடியற்காலை உதயமாகும் வரை நீடிக்கும். ஆக ஏறத்தாழ ஒரு 12 மணி நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த இரவிலே வைத்திருக்கிறார். கண்ணியமிக்க இந்த இரவுக்கு கண்ணியமிக்க அந்த இரவுதான் பொருத்தமானது. இது போன்ற ஒரு ஆச்சரியம், அதிசயம், வியப்பு அல்லாஹ் வழங்கிய இந்த மாபெரும் பாக்கியம் வேறு முன்னால் உள்ள எவருக்கும் வழங்கப்படவில்லை.
வாழ்க்கையால் நாம் குறுகலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றதுனால நன்மைகளால் நாம் முந்த வேண்டும், நன்மைகளால் அனைவரையும் மிகைத்து செல்ல வேண்டும். நன்மைகளால் நாம் எல்லா நபிமார்களுடைய சமுதாயத்தையும் விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகிய நாம் முன்னிலையிலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நமக்கு தந்திருக்கிறார். இந்த இரவிலும் தூங்கி கொண்டிருந்தால், இந்த இரவு வந்தால் என்ன போனால் என்ன என்று யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை இழக்கிறார்கள். சென்ற வருடத்திலே வாழ்ந்திருந்த எத்தனையோ பேர்கள் இந்த வருடத்திலே நம்மோடு இல்லை. இருக்க வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும், அதன் நன்மைகளை பெற வேண்டும் என்றெல்லாம் எண்ணங்கள் இருந்தாலும் அவர்களுடைய தவணை முடிந்து அவர்கள் சென்று விட்டார்கள். நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய பாக்கியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வழங்குவதாக சொல்லியிருக்கின்றார். அப்படிப்பட்ட பாக்கியங்களை நாம் வேண்டாம் என்று சொன்னால் நம்மை விட துர்பாக்கியசாலி யார் இருக்கிறார்? ஏதாவது ஒரு விதத்திலே ஏதாவது ஒரு முயற்சியை நாம் செய்ய வேண்டும். முழு இரவும் முடியாவிட்டாலும் ஓரளவாவது நாம் விழித்திருந்து அல்லாஹ்வை வணங்கி வழிபட வேண்டும். அவனுடைய திருமறை குர்ஆனை ஓத வேண்டும். அவனிடம் கசிந்துருகி கண்ணீர் மல்கி நம்முடைய கடந்த கால பாவங்களுக்காக மன்னிப்பு தேட வேண்டும். இவ்வுலக தேவைகளை நாம் கேட்பதற்கும் அது கிடைப்பதற்கும் நல்ல ஒரு இரவு அது. என்ன உங்களுக்கு தேவை? தேக ஆரோக்கியமா, பொருளாதாரமா, பிள்ளை செல்வங்களா, உலகத்திலே உள்ள நியாமத்துகள் என்னென்ன உங்களுக்கு வேண்டுமோ அதையும் கேளுங்கள். கபருடைய விசாலத்தை கேளுங்கள். மறுமையில நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாப்பை தேடுங்கள். உயர்வான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள். அல்லாஹ் கேட்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இரவுதான் கண்ணியமிக்க இந்த லைலத்துல் கத்ர் இரவு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்பட ஏராளமான மலக்குகள், வானவர்கள் தாராளமாக தங்களுடைய அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான அவர்கள் அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அத்தனை அருள் வளங்களையும் கொண்டு இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். சலாம் சலாம், சாந்தி சாந்தி என்ற மன நிம்மதியை, மன ஆறுதலை நமக்கு தருவதற்காக அவர்கள் இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சாந்திமயமான அமைதிமயமான பிரச்சனைகளை எல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய, பாவங்களை எல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய, நமக்கு திடகாத்திரத்தை, தேக ஆரோக்கியத்தை, ஆன்மீக பலத்தை, புலன்களுக்கு அப்பாற்பட்ட அருள் வளங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடியதாகத்தான் இந்த கண்ணியமிக்க இரவு இருக்கின்றது. ஆகவே இந்த கண்ணியமிக்க இரவை நாம் சங்கைப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் ஈத்திகாப் இருக்காமல் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் தொடர்ந்து மஸ்ஜித் நபவியிலே ஈத்திகாப் இருப்பார்கள். அதை அடைவதிலே, ஈத்திகாப் இருப்பதன் மூலமாக அதை அடைவதிலே அவர்கள் முந்தியிருப்பார்கள், மற்றவர்கள் எல்லாம் பிறகு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அடைவதற்காக முந்தியவர்களாக இருப்பார்கள். ஆகையினால் நாம் முடிந்த அளவு அல்லாஹுடைய இல்லத்திலே ஈத்திகாப் இருக்க முடியாவிட்டாலும், இருக்க முடிந்தால் அதற்கான நேரங்களை நாம் ஒதுக்கி அல்லாஹுக்காக இருந்தால் அபரிமிதமான நன்மை நிச்சயமாக நம்மை விட்டு அந்த லைலத்துல் கத்ர் இரவு சென்று விடாது, அது நமக்கு கிடைத்துவிடும். அப்படி முடியாவிட்டாலும் இந்த இறுதி பத்தின் இரவுகளில தூக்கத்தை குறைத்து அதிகமான இபாதத்துகளின் மூலமாக அந்த இரவை கண்ணியப்படுத்தி அந்த கண்ணியமிக்க இரவின் நன்மைகளை, அந்த கண்ணியமிக்க இரவின் பலாபலன்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும்.